இனிய வணக்கங்கள். கவிதையின் தலைப்பு எல்லாம் பக்குவம்தான். உழுதவன் கை பழுதை வீணாக்காது. உடையவள் கோபம் மனதை புண்ணாக்காது. அவள் தூக்கி வீசினாலும் சேதமில்லை. அவிழாத நாற்று நான் சிதறுவதில்லை. லாவகமாய் வீசும்போதே அவள் இளகிய மனம் சேற்றுக்கம்பளம் விரிக்கும். அவள் ஐவிரலால் நாற்று நட்டால் அது ஐம்பெரும் காப்பியமாக உருமாறும். அவள் பத்து விரலால் நாற்று நட்டால் அது பத்து பாட்டாகி புதுமைக்கு வித்திடும். இல்லத்தால் கோபம் தூண்டினால் சாபம். இல்லத்தால் கோபம் தூண்டினால் சாபம். இன்முகத்தோடு தாண்டினால் பச்சாதாபம். அவள் சினம் ஆயிரத்தில் முடிவதில்லை. ஆயிரமே பாயிரமாகி தொடரும் முடிவிலியாய். நன்றி.